அனைவருக்கும் வணக்கம். அக்டோபர் பதிமூணு நடைபெற இருக்கின்ற உடற்கல்வி இயக்குனர் தேர்விற்கான தேர்விற்கு தயார் செய்து கொண்டிருக்கின்ற மாணவர்கள் தற்போது ஏசிசி மையம் சார்பாக, அவேர்னஸ் கோச்சிங் சென்டர் சார்பாக சேரன் கல்லூரியில கரூர்ல வருகின்ற ஞாயிற்றுக்கிழமை இரண்டு மாதிரி தேர்வுகள் நடத்துவதற்கான திட்டமிடுதல் செய்யப்பட்டுள்ளது. ஸோ இதை எப்படி தேர்வு எழுதணும், எப்படி இதனுடைய நடைமுறைகள் என்ன அப்படின்றத பத்தி தான் இந்த பதிவுல நம்ம பார்க்க போறோம். ஸோ இப்போ வந்து ஏற்கனவே நம்ம வந்து இன்னும் கிட்டத்தட்ட முப்பது நாட்கள் தான் நம்மளுக்கு தேர்வுக்கு இருக்கிறது. ஏன்னா இன்றைய தேதி வந்து பன்னிரெண்டாம் தேதி, நெக்ஸ்ட் மாசம் வந்து பதிமூணாம் தேதி நம்ம எழுத போறோம். ஸோ இப்போ வந்து முப்பது நாட்கள் தான் நம்மளுக்கு இப்போதைக்கு தயாரிப்பு நிலையில இருக்கு. ஏற்கனவே மிக சிறப்பாக தங்களை தேர்வுக்கு தயார்படுத்துகின்ற மாணவர்கள், ஏற்கனவே நீண்ட நெடிய காலமாக இந்த முதுகலை உடற்கல்வி இயக்குனருக்காக தேர்வு எழுதி கொண்டிருக்கின்ற மாணவர்கள், தேர்வுக்கு தயார் செய்து கொண்டிருக்கின்ற மாணவர்கள், இந்த தேர்வு உங்களுக்கு மிகவும் பயனுள்ள வகையில் இருக்கும். ஏன்னா ஃபர்ஸ்ட் வந்து மாடல் டெஸ்ட் ஒன் அப்படின்றது வந்து என்ன அப்படின்னா நூத்தி ஐம்பது வினாக்கள் இருக்கும். இது எப்படி பேட்டர்ன் இருக்கும் அப்படின்றத நம்மளுடைய TRB பேட்டர்ன் தான். முதல்ல எந்த எங்கே நடக்குது அப்படின்றத நான் சொல்லிடுறேன். வருகின்ற ஞாயிற்றுக்கிழமை, அதாவது பதினாலு ஒன்பது ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து அன்று காலையில ஃபோர் நூன் வந்து ஒரு டெஸ்ட், மாடல் டெஸ்ட் ஒன்று நடக்குது. நூற்றம்பது மதிப்பெண்களுக்கான தேர்வு நடைபெறும், பிசிக்கல் எஜுகேஷன் சப்ஜெக்ட். அதே மாதிரிக்கு வந்து மாடல் டெஸ்ட் டூ அப்படின்றது வந்து அதே ஞாயிற்றுக்கிழமை வந்து ஆஃப்டர்நூன் வந்து நடக்கும். இந்த ரெண்டு தேர்வுமே என்ன அப்படின்னா ஆஃப்லைன்ல தான் நடக்குது. இது ஏசிசியினுடைய முன்னாள் மாணவர்களும் இந்த டெஸ்ட்ல கலந்து கொள்ளலாம். அதே மாதிரிக்கு வந்து ஏசிசி அல்லாத மற்ற மாணவர்களுமே நீங்க வந்து நேரடியாக ஆஃப்லைன்ல வந்து இந்த டெஸ்ட் எழுதலாம். இந்த டெஸ்ட் வந்து உங்களுக்கு எப்படி அப்படின்னா, ஏற்கனவே தேர்வுக்கு தயாராகிட்டு இருக்கிய, இந்த மாதிரி ஃபுல் டெஸ்ட் எழுதியிருக்க மாட்டிய. இப்போ நீங்க ஃபுல் டெஸ்ட் எழுதும் போது உங்களுக்கு என்ன ஒரு அனுபவம் கிடைக்கும் அப்படின்னா, இந்த ரெண்டு டெஸ்ட் எழுதும் போது அதற்கடுத்து சில மாடல் டெஸ்ட் நடக்கலாம், வாய்ப்புகள் இருக்குது. ஒருவேளை இந்த இரண்டு மாதிரி தேர்வுகளையும் உங்களுக்கு எழுதி பார்க்கின்ற பொழுது உங்களுடைய லெவல் எப்படி இருக்கு அப்படின்றத உங்களை நீங்க ஜட்ஜ் பண்ணிட்டு, இனி வரக்கூடிய அந்த ரிமைனிங் இருக்கக்கூடிய அந்த முப்பது நாட்களும் உங்களை தயாரிப்புக்கு நீங்க எப்படி தயார்படுத்திக் கொள்ளலாம் அப்படின்ற அடிப்படையில இந்த தேர்வு உங்களுக்கு மிகவும் பயனுள்ளதாக இருக்கும். அப்ப இது நடக்கிற இடம் என்ன அப்படின்னா சேரன் உடற்கல்வியியல் கல்லூரியில தான் நடக்குது, கரூர்ல. ஸோ நீங்க வந்து ஈரோடு பஸ்ல ஏறினீங்க, கோயம்புத்தூர்ல இருந்து வந்தா டைரக்டா புன்னம் சத்தத்துல இறங்கி நேரடியா நீங்க கல்லூரிக்கு வந்துடலாம். இல்ல கரூர்ல இறங்கி இருக்கவங்க பார்த்தோம், சேலம் இதுல இருந்து வரவங்கன்னா கரூர் வந்து கரூர்ல இருந்து நீங்க Cheran college of physical education வந்து வந்துடலாம். இந்த தேர்வு எழுத வர்றவங்க ஒருவேளை சனிக்கிழமை இரவே நீங்க வர்றீங்க அப்படின்னா உங்களுக்கு வந்து நீங்க ச இப்ப வந்து ஒரு குரூப் வந்து இந்த டிஸ்கிரிப்ஷன்ல கொடுக்கப்பட்டு யாருக்கும் தொலைபேசியிலேயோ இல்ல மொபைல்லையோ நீங்க கூப்பிட வேண்டியது கிடையாது. ஒருவேளை இந்த டெஸ்ட்டை எழுதுறதுக்கு உங்களுக்கு விருப்பம் இருக்கு அப்படின்னா அதுல என்ன நடைமுறை இருக்கு அப்படின்றத தெரிஞ்சுக்கிட்டு நீங்க இந்த குரூப்ல ஜாயின் பண்ணுங்க. தேவையில்லாம குரூப்ல ஜாயின் பண்ணாதீங்க. இதுல எந்த விதமான தகவலும் கிடைக்க போறது கிடையாது. ஏன்னா குரூப் வந்து only for information, test information கொடுக்கறது மட்டும்தான். அதனால டெஸ்ட் எழுதுறவங்க மட்டும்தான் நீங்க இதுல ஜாயின் பண்ண போறோம். ஏன்னா அங்க அந்த அட்மினிஸ்ட்ரேட்டிவ் ஒர்க்குக்கான அந்த ரெண்டு டெஸ்ட் பேப்பர்ஸ்க்கான உங்களுக்கு வரக்கூடிய எக்ஸாமினர்ஸ் உள்ள வரக்கூடிய எக்ஸாமினருக்கு ப்ளஸ் வந்து கொஸ்டின் பேப்பருடைய ஜெராக்ஸ் காப்பினுடைய காஸ்ட் அப்படின்ற அந்த ஒரு மினிமம் காஸ்ட் மட்டும்தான் உங்களுக்கு வாங்கிட்டு இந்த ரெண்டு தேர்வையும் எழுத வைக்க போறாங்க. அதனால இதுக்கு உடன்பட்டு நேரடியாக வர்றதா மட்டும் இருந்தா மட்டும் நீங்க இந்த குரூப்ல லிங்க்ல ஜாயின் பண்ணுங்க. டிஸ்கிரிப்ஷன்ல இருக்கக்கூடிய அந்த வாட்ஸ்அப் குரூப்ல நீங்க ஜாயின் பண்ணலாம். வேற யாருக்கும் தொலைபேசியிலையோ இதுலையோ நீங்க தொடர்பு கொள்ள தேவை கிடையாது. ஒருவேளை முந்தின நாள் இரவு நீங்க தேர்வுக்கு வர்றதா இருந்துச்சு அப்படின்னா நீங்க வந்து அந்த குரூப்ல ஜாயின் பண்ணதுக்கு பின்னாடி யார் வர்றீங்க அப்படின்ற சொல்லிட்டீங்க அப்படின்னா அந்த முந்தின நாள் இரவு வந்து கல்லூரியில உங்களுக்கான தங்குவதற்கான இடம் ஏற்பாடு செய்து கொடுக்கப்படும். அதே மாதிரிக்கு பார்த்தோம்னா அடுத்த நாள் வந்து ரெண்டு நாள் டெஸ்ட் வெளியில போய் சாப்பிட முடியாது, உள்ளே சாப்பிடணும் அப்படின்னா நீங்க ஹாஸ்டல்ல பேமெண்ட் பண்ணிட்டு அங்க இருக்கக்கூடிய ஹாஸ்டல்லே நீங்க சாப்பிட்டுக்கலாம். அது முன்கூட்டியே நீங்க தகவல் தெரிஞ்சா மட்டும்தான் இந்த டெஸ்ட்டை நீங்க எழுத முடியும். ஏன்னா வந்து அதாவது இந்த டெஸ்ட்டை எழுதுவது அப்படின்றது வந்து என்னன்னா எப்ப நீங்க தகவல் கொடுக்கணும் அப்படின்னா நாளை, அதாவது சனிக்கிழமை நீங்க இரவு பத்து மணி வரைக்கும் வந்து நீங்க நாங்க டெஸ்ட் எழுத வர்றவங்க இந்த குரூப்ல ஜாயின் பண்ணுங்க. இரவு பத்து மணிக்கு மேல வர்றவங்க நீங்க யாரும் வந்து ஜாயின், இரவு பத்து மணிக்குன்னா நீங்க முந்தின நாள் வர தேவையில்லை, நாளைக்குள்ள நீங்க வந்து ரெஜிஸ்ட்ரேஷன் பண்ணிடணும். அவ்வளவுதான். ரெஜிஸ்ட்ரேஷன் பண்ணா முன்கூட்டியே கிடையாது, குரூப்ல ஜாயின் பண்ணுங்க. என்ன டிஸ்கிரிப்ஷன் சொல்ல போறோம் அந்த டிஸ்கிரிப்ஷன் படி நீங்க ஃபாலோ பண்ணிட்டு நீங்க நேரடியா ஞாயிற்றுக்கிழமை நேரடியா வந்து எக்ஸாம் எழுதலாம். இல்ல சனிக்கிழமை இரவு வந்து தங்கிட்டு அடுத்த நாள் ஞாயிற்றுக்கிழமை நீங்க எக்ஸாம் எழுதலாம். ஸோ இது வந்து ஃபர்ஸ்ட் டெஸ்ட்டை பொறுத்தளவு வந்து பதினாலு ஒன்பது ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு காலையிலையும் போடணும். ஆஃப்டர்நூன்ல அதே நூத்தி ஐம்பது கொஸ்டினுக்கு மாடல் டெஸ்ட் டூன்னு நீங்க எழுத போறீங்க. இந்த ரெண்டும் வந்து மாடல் டெஸ்ட் ஒன்னு வந்து கொஞ்சம் ஈஸியா இருக்கும், மாடல் டெஸ்ட் டூ வந்து ரொம்ப டிஃபிகல்ட்டியா இருக்கும். ஸோ இந்த ஒன்னை விட டூ வந்து ரொம்ப டிஃபிகல்ட்டியா இருக்கும். அதுக்கேற்றாப்புல நீங்க தயார் பண்ணிட்டு வந்துருங்க எக்ஸாமினேஷனுக்கு. ஸோ இதனுடைய எப்படி இந்த எக்ஸாமினேஷன் பேட்டர்ன் இருக்கும் அப்படின்னு பார்த்தோன்னா டூரேஷன் வந்து த்ரீ ஹவர்ஸ் தான் நடக்க போகுது. நம்மளுடைய அஸ்பர் டிஆர்பியில் எப்படி நடத்த போறாங்களோ அது மாதிரி தான் ஓஎம்ஆர் சீட் கொடுத்து தான் நம்ம நடத்த போறோம். இந்த ஓஎம்ஆர்ல உங்களுக்கு கொஸ்டின் பேப்பர் கொடுத்துருவாங்க, ஹார்ட் காப்பியா ஓஎம்ஆர் கொடுத்துருவாங்க. நீங்க ஓஎம்ஆர்ல தான் ஃபில் பண்ணி எழுத போறீங்க. ஸோ வந்து மொத்தம் two total duration three hours. Total questions வந்து ஒன் ஃபிஃப்டி கொஸ்டின்ஸ் வந்து எல்லாமே மல்டிபிள் சாய்ஸ் கொஸ்டின் தான் கொடுக்க போறோம். எக்ஸப்ட் தமிழ் பார்ட் ஏ மட்டும் கிடையாது, இது பார்ட் பில வரக்கூடிய நூத்தி ஐம்பது வினாக்கள். பார்ட் ஏல வந்து உங்களுக்கு தமிழ்ல வந்து முப்பது கொஸ்டின் இருக்கும். அது வந்து அடுத்தடுத்த மாதிரி தேர்வுகளை நாங்கள் வந்து தமிழும் எழுத நடத்தலாம் அப்படின்ற ஒரு திட்டமிடுதல் இருக்கு. அப்படி நடத்தப்பட்டால் அதுல நீங்க தமிழ் எலிஜிபிலிட்டியும் எழுதி பார்க்கலாம். ஸோ இப்போ வந்து நூத்தி ஐம்பது கொஸ்டின்னா அதுல வந்து டோட்டல்ல நம்மளுக்கு வந்து சப்ஜெக்ட்ல பிசிக்கல் எஜுகேஷன் சப்ஜெக்ட்ல நம்மளுக்கு நூத்தி பத்து கொஸ்டின் கொடுத்தோம். இந்த நூத்தி பத்து கொஸ்டின் வந்து எல்லா யூனிட்டுக்கும் ஈக்குவல் ப்ரியாரிட்டி கொடுத்து தான் இந்த கொஸ்டின்ஸ் வந்து செட் பண்ணியிருக்கோம். அதே மாதிரி எஜுகேஷன் மெத்தடாலஜி முப்பது யூனிட் முப்பது கொஸ்டின், அந்த முப்பது கொஸ்டின் பத்து யூனிட்ல இருந்து ஈக்குவல் ப்ரியாரிட்டி கொடுத்து கொஸ்டின்ஸ் எடுத்திருக்கோம். அதுக்கு வந்து ஜென்ரல் நாலேஜ்ல இருந்து பத்து கொஸ்டின்ஸ் வந்து அஸ் பர் சிலபஸ் படி நம்ம பத்து கொஸ்டின்ஸ் எடுத்திருக்கோம். மாடல் டெஸ்ட்டுக்கு ஒன்று, டெஸ்ட் டூக்கும் எடுத்திருக்கோம். ஸோ அப்போ இந்த அடிப்படையில் தான் நம்ம நூத்தி ஐம்பது மார்க்குக்கு நீங்க பார்ட் பி எழுத போறீங்க. சரியா? Part A Tamil, part B எழுத போறீங்க.
ஸோ மாடல் டெஸ்ட் ஒன்னை பொறுத்தளவு பதினாலாம் தேதி, அதாவது வருகின்ற ஞாயிற்றுக்கிழமை பதினாலு ஒன்பது ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு ஃபோர் நூன்ல பத்து ஏஎம்ல இருந்து ஒன் பிஎம் வரைக்கும் இந்த எக்ஸாம் நடக்கும். ஸோ பத்து பிஎம்முக்கு நீங்க எக்ஸாம் எழுதுறீங்க அப்படின்னா ஒன்பதரைக்குள்ள நீங்க வந்து ஹாலுக்குள்ள வந்துடணும். ஒன்பதுல இருந்து ஒன்பது நாற்பத்தஞ்சுக்குள்ள நீங்க ஹாலுக்குள்ள வந்துடணும். அதுக்கு மேல வர்றவங்கள எக்ஸாமினேஷன் எழுதுறதுக்கு அலோவ் பண்ண மாட்டாங்க. ஒருவேளை காலை செஷன்ல வர்றீங்க அப்படின்னா ஸோ நீங்க மதிய டெஸ்ட் மட்டும் தான் எழுத முடியும். ஸோ அப்போ வந்து காலையில ஒன்பது ஒன்பதரை மணிக்குள்ள உங்களுடைய எல்லா ப்ராசஸும் முடிச்சு நீங்க ஹாலில் செட்டில்மெண்ட் ஆயிடணும். ஸோ கரெக்டாக வந்து ஒன்பது மணிக்கு நீங்க உள்ள வந்துட்டீங்க அப்படின்னா உங்களுடைய ப்ரொசீஜர்ஸ் எல்லாம் முடிச்சுட்டு கரெக்டாக வந்து ஒன்பது ஐம்பதுக்கு உங்களுக்கு கொஸ்டின் பேப்பர் கொடுப்பாங்க. கரெக்டாக பத்து மணிக்கு நீங்க எக்ஸாமினேஷனை ஓப்பன் பண்ணி எழுத ஆரம்பிச்சிடும். ஸோ இதுதான் மெத்தட். மாடல் டெஸ்ட் டூவை பொறுத்தவரை ஒன் ஹவர் சாப்பாடு பிரேக். ஒரு மணிக்கு எக்ஸாமினேஷன் முடிக்கும். ஒரு மணிக்கு தான் ஹாலை விட்டு வெளியில் விடுவாங்க. ஸோ இன்கேஸ் ஏர்லியரா முடிச்சா கூட ஒரு மணிக்கு விட மாட்டாங்க. நீங்க அதனால கொஸ்டின் அனாலிசிஸ் பண்ணி பக்காவா எழுதுங்க. மூணு மணி நேரத்தை பயன்படுத்திக்கோங்க. அதுக்கடுத்து டெஸ்ட் டூவை பொறுத்தளவு வந்து ஆஃப்டர்நூன் நடக்கும் அதே டேட்ல தான். ஸோ வந்து டூ பிஎம் ஒரு ஒரு மணிக்கெல்லாம் நீங்க சாப்பாடு பிரேக், ஒன் ஹவர் பிரேக் இருக்கும். மெஸ்ல சாப்பிடணும் அங்கே பேமெண்ட் பண்ணி மெஸ்ல சாப்பிட்டுக்கலாம் ஹாஸ்டல்லையே. ஸோ இல்லை அப்படின்னா வெளியில சாப்பிடணும்னா வெளியில சாப்பிட்டு வந்து டூ பிஎம் அப்படின்னா அங்கிருந்து ஒரு ஒன் ஃபார்ட்டி ஃபைவ்க்குலாம் நீங்கள் உள்ள ஹாலுக்குள்ள வந்துடும். ஸோ ஒன் ஃபார்ட்டி ஃபைவ்க்கு வந்துட்டு அப்படின்னா one forty five questions issue பண்ணுவாங்க. கரெக்டாக two o'clock exam start ஆகும். Five o'clock five o'clock examination முடிச்சிருவாங்க. ஸோ இந்த ரெண்டு மாடல் டெஸ்ட்டும் போகும்போது நீங்கள் உங்களுடைய கொஸ்டின் பேப்பர் ஹார்ட் காப்பி நீங்கள் எடுத்துகிட்டு போயிடலாம். ஓஎம்ஆர் சீட்டு மட்டும் நாங்கள் வாங்கி வச்சுக்குவோம். உங்களுடைய ரெஜிஸ்ட்ரேஷன் பண்ணும்போது அதனுடைய டேட்டா அடிப்படையில் உங்களுக்கு வந்து பின்னாடி வந்து அதுக்கான ஆன்சர்ஸ் பிக்கே நாங்கள் உங்களுக்கு அனுப்பி வச்சுருவோம். ஸோ இந்த அடிப்படையில் தான் இந்த டெஸ்ட் நடக்க போகுது. ஸோ இப்போ என்ன அப்படின்னா அந்த டெஸ்ட் பேப்பரை பொறுத்தளவு யாரும் எக்காரணத்தை கொண்டும் தொலைபேசியில யாரையும் கூப்பிடணும்னா அதுக்கான நம்பர்னு நாங்கள் இங்கே கொடுக்கல. ஸோ இப்போ வந்து இதே மாதிரிக்கு வந்து ஒரு வாட்ஸ்அப் வந்து டிஸ்கிரிப்ஷன் லிங்க் டிஸ்கிரிப்ஷனில் இருக்கும், யூடியூப்ல டிஸ்கிரிப்ஷன்ல கீழே இருக்கும். அதில் நீங்கள் போய் ஜாயின் பண்ணிக்கோங்க. ஜாயின் பண்ணி இந்த ஜாயின் பண்ணுறவங்க நான் திருப்பி சொன்னதை கவனிச்சுக்கோங்க. நீங்கள் நேரடியாக தான் இது எழுத முடியும். உங்களுக்கு எதுவும் த்ரூ கரஸ் இதுல எல்லாம் நடத்த மாட்டாங்க. குரூப்ல ஜாயின் பண்றீங்க அப்படின்னா எழுதுறவங்க மட்டும் நீங்க ஜாயின் பண்ணுங்க. தயவு செய்து எல்லா குரூப்பு தானே ஜாயின் ஸ்டார்ட் பண்ணிருக்காங்க, நம்ம ஏதாவது ஜாயின் பண்ணுவோம், ஏதாவது தகவல் சொல்றோம், அதெல்லாம் எதுவும் தகவல் சொல்றதுக்கு இங்கே வாய்ப்பே இல்லை. அதனால யார் ஆஃப்லைன்ல வந்து கரூர்ல எழுதுறாங்களோ அவங்களுக்கு மட்டும்தான் இந்த குரூப்பு உருவாக்கப்பட்டிருக்கு. அந்த குரூப்ல நீங்க ஜாயின் பண்ணிக்கோங்க. ஸோ அது தவிர வந்து ஒரு சில தகவல்கள் நான் சொல்லிடுறேன். ஏற்கனவே உங்களுக்கு தெரியும், ஏசி ஏசிசியை பொறுத்தளவு வந்து நம்மளுக்கு வந்து ஆஃப்லைன்ல உங்களுக்கு கிளாஸஸ், ஆன்லைன் கிளாஸஸும் இருக்குது. ஸோ ஆன்லைன் கிளாஸஸ் அட்டன் பண்ண முடியாதவங்க ஆப் ஏசிசி ஆப்ல two twenty four into seven hours ஒரு லேர்னிங் பிளாட்ஃபார்ம் இருக்குது. அந்த ஆப் மூலமா நீங்க வீட்டில இருந்து இருபத்தி நாலு மணி நேரமும் படிக்கலாம். பத்து யூனிட் நம்ம சப்ஜெக்ட் பிசிக்கல் எஜுகேஷன் படிக்கலாம், பத்து யூனிட் எஜுகேஷன் சைக்காலஜி படிக்கலாம். அதற்கான குறைந்தபட்ச தேர்வு நீங்க எழுதி பார்க்கலாம். நான் அதிகபட்ச தேர்வு எழுதணும், எனக்கு கிளாஸஸ் வேணாம், டெஸ்ட் பேஜ் மட்டும் அட்டன் பண்றேன் அப்படின்னா டெஸ்ட் பேஜ் மினிமம் உங்களுக்கு வந்து எக்ஸாமினேஷனுக்கு முன்னாடி, அதாவது எக்ஸாமினேஷனுக்கு முன்னாடினா நான் சொல்றது வந்து ஒரு பத்து நாளைக்கு முன்னாடி கிட்டத்தட்ட ஏழாயிரம் கொஸ்டின் வந்து நீங்க டெஸ்ட் பேப்பர் எழுதிருப்பீங்க. ஸோ டெஸ்ட் பேஜ் வந்து ஃபைவ் தௌசண்ட்ல இருந்து சிக்ஸ் தௌசண்ட் எம்சிக்யூ டைப் இங்கே கொடுத்துருக்கோம். ஏழாயிரம் கொஸ்டின் வரைக்கும் உங்களுக்கு எக்ஸாம் எழுதுவதற்கான ஒரு ஸ்கோப் இருக்குது. அதனால டெஸ்ட் பேஜ் டெஸ்ட் பேஜும் நீங்க யாரும் எங்கேயும் வர தேவையில்லை, ஆன்லைன்லேயே நீங்க டெஸ்ட் எழுதிக்கலாம்.
ஸோ அந்த மாதிரி ஒரு ஆப்ஷன்ஸ் இருக்கு. அதுக்கு மட்டும் ஏற்கனவே ஒரு தொடர்பு எண் கொடுத்துருக்கோம். இந்த தொடர்பு எண்ணை டிஸ்டர்ப் பண்ணக்கூடாது. இந்த தொடர்பு எண்ணை எதுக்காக கொடுக்குது அப்படின்னா, ஆன்லைன் பேஜ்ல ஜாயின் பண்றக்கோ, இல்லை உங்களுக்கு ஆப்ல ஜாயின் பண்றக்கோ, இல்லை அப்படின்னா மெட்டீரியல் பத்து யூனிட்டுக்கான மெட்டீரியல் நம்ம போட்டிருக்கோம். இந்த ஏசிசி பப்ளிகேஷன் பண்ணியிருக்காங்க. அந்த பத்து யூனிட்ல இருக்கக்கூடிய மெட்டீரியல்ஸ் நீங்க வாங்குற மாதிரி ஐடியா இருந்துச்சு அப்படின்னா, அந்த புத்தகம் வாங்குற மாதிரி ஐடியா இருந்துச்சுன்னா அப்போ மட்டும்தான் நீங்க இந்த தொலைபேசி எண்ணில் நீங்க மெசேஜ் அனுப்பலாம். கால் பண்ண வேணாம், மெசேஜ் அனுப்புங்க, உங்களுக்கு தகவல் கொடுப்பாங்க. ஸோ இந்த அடிப்படையில நீங்க தேர்வு எழுதக்கூடிய மாணவர்கள் இந்த இணையத்தில் இணையுமாறு உங்கள் அன்போடு கேட்டுக்கொண்டு இந்த பதிவை நான் நிறைவு செய்து கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.